வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பாரதம், வாழ்க மானுடம். என் பேர் MURALIDHARAN. நான் இந்த சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தோட ஒரு வாலண்டியராக இருக்கேன். இப்போ உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். அதுதான் சேவை பெறும் உரிமை சட்டம், அதாவது RIGHT TO SERVICE. இந்த சட்டம் சமீபத்தில் நடக்கக்கூடிய அண்ணா ஹசாரே போராட்டத்தில் ஜன்லோக்பாலில் சிட்டிசன்ஸ் சார்ட்டர், அதாவது மக்கள் சாசனம்னு ஒன்றத்தை பற்றி நிறைய இடங்களில் பிரச்சாரங்கள் நாங்கள் பண்ணியிருக்கும் போதும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது என்னன்னா, இது வரைக்கும் நாம் ஒரு அரசு அதிகாரிகள் கிட்ட போகிறோம், இல்லை ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறோம்னா அங்கே நமக்கு பைசா கொடுக்காம எந்த வேலையுமே நடக்கிறது இல்லை. பல சமயங்களில் வந்து நமக்கு என்ன விஷயம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னே சொல்லாம வெறுமை இழுத்தடிக்கிறதாக மட்டுமே முடிஞ்சு போயிடுது. காரணம், காசு கொடுத்தா மட்டும்தான் நகரும். ஏன், எதனால இது? பாக்கி நாடுகள், பல நாடுகள்ல ஒரு வேலையை எடுத்தா இத்தனை நாளைக்குள்ள முடிக்கணும் என்கிற ஒரு திட்டவட்டமான ஒரு கால கணக்கு இருக்கு. நம்ம நாட்டுல இருக்குது. நம்ம நாட்டுல இத்தனை நாளைக்குள்ள முடியாதுன்னு சொல்ற நிலைமை தான் இருக்கிறது. அது ஏன் இருக்கு? இதை மாத்துவதற்காக தான் சேவை பெறுவதற்கான உரிமை சட்டம், RIGHT TO SERVICE என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசாங்கமே கொண்டு வந்தாச்சு. ஏன்னா அவங்க வந்து இத்தனை நாளா இது கொண்டு வராம தான் பல காலமா இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. கடைசி வேற வழி இல்லாம மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. அது தவிர்த்து ஒரு 19 மாநிலங்கள்ல இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு. சில மாநிலங்கள்ல கொண்டு வந்தாச்சு, நோட்டிஃபை பண்ணிட்டாங்க 19 மாநிலங்கள்ல. தமிழ்நாட்டுல இந்த நிலைமை எங்க இருக்கு? எழுதிட்டாங்களா? இல்ல இல்ல. ஓ, அதை பத்தின பேச்சுவார்த்தை நடந்திருக்கா? இல்ல இல்ல. சரி, செய்யலாம்னு யோச ஆரம்பிச்சிட்டாங்களா? அட, அது கூட இல்ல. இதை கொண்டு வரலாமா வேண்டாமான்னு ஒரு பேச்சு, ஒரு நினப்பு கூட இன்னும் இங்க தொடங்கல. மிக மோசமான நிலைமையில் நம்ம தமிழ்நாடு இருக்கு. என்ன இந்த சட்டம்? எதுக்காக இவ்வளவு வீராவேசமா இவ்வளவு கோபமா பேசி தொலைக்கணும்? இது நாள் வர ஒரு அரசு அலுவலகத்துக்கு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஆபீசர் கிட்ட வேலை நடக்கணும்னா நீங்க பைசா கொடுத்தா. இதுக்கு அடுத்தது இந்த சட்டம் வந்ததுன்னா எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு அரசு வேலைக்கும் இத்தனை நாளைக்குள்ள முடிஞ்சிடும்னு ஒரு காலக்கெடு இருக்கும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த வேலையை அந்த அதிகாரி முடிச்சி ஆகணும். முடிக்கலையா என்ன நடக்கும்? ஏன் முடிக்கல அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பினா அதுக்கு ஒரு நாளுக்கு 250 ரூபாய் விகிதம் அபராதம். அந்த அதிகாரி அந்த வேலையை செய்யாம விட்டாரே அந்த அதிகாரி, அவருக்கு அபராதம் போட்டு அந்த அபராதத்தை பாதிக்கப்பட்ட உங்களுக்கு காம்பன்சேஷனா திரும்ப கொடுக்குறாங்க. எப்படி எப்படி இத்தனை நாளா நீங்க காசு கொடுக்கலன்னா வேலை நடக்காது. இதுக்கு மேல வேலை நடக்கலைன்னா அவன் உங்களுக்கு காசு கொடுக்கணும், அவன் பாக்கெட்டில் இருந்து. இது வந்ததுன்னா ஏதாவது ஒரு அரசு அலுவலகத்துல யாராவது ஒருத்தர் உங்க வேலையை செய்யாம இழுத்தடிக்க முடியுமா? அந்த துணிச்சல் இருக்குமா? இதனாலதான் இதை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இதுக்காக இந்த சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் போராடி இருக்கிறார்கள். இங்க மெரினால காந்தி சிலை பக்கத்துல உண்ணாவிரதம்லாம் கூட இருந்து பார்த்தாச்சு. ஒரு நாள் போராட்டம் நடத்தி பார்த்தாச்சு. பல அரசு அதிகாரிகளை போய் பார்த்தாச்சு, தலைவர்களை சந்திச்சாச்சு. எதுவுமே நடக்காம கடைசியா சட்ட பஞ்சாயத்துடைய திரு சிவி இளங்கோ அவர்கள் ஒரு பொதுநல வழக்கையே போட்டார். எங்க நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு கோர்ட் இப்போ அரசாங்கத்தை கேள்வி கேட்டிருக்கு, நம்ம தமிழக அரசை, ஏன் இதை இன்னும் கொண்டு வரல? இதை கொண்டு வருவதற்கான காலக்கெடு முடிஞ்சு போச்சு, இன்னும் இங்க வேலையே இங்க இன்னும் தொடங்கல. இத கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு, அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. சும்மா சொல்லிரும் அரசாங்கம், சொல்ல வைக்க வேண்டியது நம்ம கடமை. நீங்களும் நானும் சேர்ந்து இந்த அரசாங்கத்தை ஏன் செய்யலன்னு கேள்வி கேட்காம அவங்க எப்படி வேலை செய்வாங்க? உங்க பொறுப்பு இல்ல அது, உங்க கடமை இல்ல அது, உங்க உரிமை இல்ல அது, செஞ்சுதானே ஆகணும். இதுக்கு மேலுமா இந்த அரசு அலுவலகத்துல ஒரு நாள்ல முடிய வேண்டிய வேலைக்கு எத்தனை நாள் லீவ் போட்டு லோல் போட்டு தெரிஞ்சிருப்பீங்க நீங்க? எத்தனை நாள் தான் இன்னும் காசு கொடுத்து என்னமோ நீங்க அடிமை மாதிரி கூட கும்பிடு போட்டு நிக்க போறீங்க? எஜமானர்கள் நீங்க, இந்த சுதந்திர நாட்டோட உண்மையான அரசர்கள் நீங்க. நீங்க சொன்னா அங்க வேலை நடக்கணும். நடக்க முடியாததுக்கு நியாயமான காரணம் இருந்தா அது என்ன காரணங்கன்னு அவங்க சொல்லணும். அப்படிதான் அரசாங்கங்கள் நடக்கணும், அரசு அப்படிதான் நடக்கணும். இதுக்கு ஒரே வழி, இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மாதிரியான சேவை பெறுவதற்கான உரிமை சட்டம்ங்கிற அற்புதமான இந்த சட்டத்தை பத்தி, இந்த RTS பத்தி பேசுங்க, நிறைய இடங்கள்ல பேசுங்க, விவாதிங்க. இதோ சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துடைய எண் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 76 67 100 100, 76 67 100 100, இதுதான் அவங்க நம்பர்.
இதுக்கு கால் பண்ணுங்க. என்ன இது என்ன ஏதுன்னு கேளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, உங்க குடும்பத்தார்கிட்ட பேசுங்க, உங்க அலுவலகத்துல பேசுங்க, உங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட பேசுங்க, ட்ரெயின்ல உங்க கூட பயணிக்கிறவங்க கிட்ட பேசுங்க. ஒவ்வொரு இடத்துலயும் இதை பத்தி பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கங்க, இந்த காணொலியை பகிர்ந்துக்கங்க, இது பத்தின தகவல்களை எல்லாம் ஒவ்வொருத்தையும் பகிர்ந்துக்கங்க. அனைவரையும் பேச வையுங்க. ஏன்னா இப்ப நாம பேசினாதான் கோர்ட்டு கிட்ட ஒழுங்கா இந்த அரசாங்கம் பேசும். அரசாங்கம் இதை பத்தி நினைக்கும், அதற்கான வேலையில் இறங்கும். இல்லைன்னா வல்லரசாகிறது, நாடு பெருசாகிறது, நம்மளுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுறது, அதை பத்திலாம் கற்பனை எல்லாம் பண்ணாத வேண்டாம். இது நடந்தால் மட்டும்தான் நமக்கு முன்னேற்றம். இது நடந்தால் மட்டும்தான் நமது அடுத்த சந்ததியினருக்கு நல்வாழ்வு. இதுக்கு இப்போ நாம ஒரு முடிவு எடுத்தாகணும், செயல்பாட்டில் இறங்கி ஆக வேண்டும். அதை நீங்க செய்வீங்கன்னு நம்புறோம். அந்த நம்பிக்கையோடயே வாங்க, சேர்ந்து பயணிப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டம் போன்ற இந்த சேவை பெறும் உரிமை சட்டத்தை வென்றெடுப்போம். வாங்க.